உங்களுக்கு சின்ன பூ கூட கட்ட தெரியாதுன்னா இந்த வீடியோ பாருங்க, ஒரு மாலையே கட்டிடலாம். ரொம்பவே ஈஸியா ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஒரு பிகினருக்கு எப்படி மாலை கட்டணும்ன்றது தான் நான் இந்த வீடியோல சொல்லி தர போறேன். இந்த மாலை நீங்க கட்டுறதுக்கு நிறைய நிறைய பூ, நிறைய நிறைய லவ் மட்டும் இருந்தா போதும், கண்டிப்பா இதை நீங்க கத்துக்கலாம். அது மட்டும் இல்ல, ஹேர் ட்ரெஸ்ஸிங்க்கு வேணிலாம் செய்வாங்க இல்லையா, அதெல்லாம் எப்படி செய்யணும்ன்றதையும் நான் உங்களுக்கு காட்ட போறேன். அது மட்டும் இல்ல, இந்த Lotus garland ரொம்பவே ட்ரெண்டிங்கான ஒண்ணு. இதெல்லாமே என் கூட சேர்ந்து ஜாலியா எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க.
எப்படி சூப்பரா இருக்கா இந்த மாலை? நம்ம வீட்லயே செஞ்சதுன்னா நம்ப முடியுதா? எப்படி செய்யலாம்னு கண்டிப்பா நீங்க பாருங்க. பிகினர் கூட கண்டிப்பா இந்த அளவுக்கு சூப்பரா செய்ய முடியும். வாங்க சூப்பர் டூப்பரா மாலை செய்யலாம்.
ஒவ்வொரு அழகான விஷயத்த கத்துக்கிறதும் ஒரு கலை தானே. இது எனக்கு தெரியாது, இது என்னால முடியாது, இது நம்ம ஜானலே கிடையாது அப்படின்னு நினைக்கிறத கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு பாக்குற ஒவ்வொரு விஷயமும் நம்மளும் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி நான் ட்ரை பண்ணதுண்டு. அப்படி நான் இன்ஸ்பயர் ஆன ஒரு விஷயம் என்னன்னா, ரொம்பவே ஸ்பீடா garland மேக் பண்ணுவாங்க. பார்க்கும்போது எப்படி இவங்க இவ்வளோ ஸ்பீடா இவ்வளோ நேரம் நின்னுட்டே செய்யறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆச்சரியமா இருக்கும். சோ அதை தெரிஞ்சுக்கலாமே அப்படின்ற ஒரு ஆர்வம் தான் என்ன இந்த மாலை செய்ய வச்சது. இப்போ இந்த garland ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்கா இருக்கு. நீங்க நிறைய ஆக்ட்ரஸ் எல்லாம் இந்த மாதிரி மாலையெல்லாம் உங்க மேரேஜ்க்கு யூஸ் பண்றதை பார்த்திருப்பீங்க. சோ அந்த மாலையை ட்ரை பண்ணலான்னு தான் நான் இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா முதல்ல லோட்டஸ் எல்லாமே ரெடி பண்ணிக்கிறேன். இப்போ நான் காட்டியிருக்க இந்த ப்ரொசீஜர்ல நீங்க லோட்டஸ் சூப்பரா மடிச்சிடலாம். ஜஸ்ட் ஒரு த்ரீ ஃபோல்டு இருக்கும், அவ்வளவுதான். ஃபர்ஸ்ட் ஒரு பெட்டல் எடுங்க. அந்த பெட்டல் எந்த சைடு ஃபர்ஸ்ட் ஃபோல்ட் ஆகுதுன்னு பாருங்க. அந்த சைடு ஃபர்ஸ்ட் ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. அதோட ஆப்போசிட் சைடு அப்படி ட்ரையாங்கிள் மாதிரி ஃபார்ம் ஆகும். பேலன்ஸ் இருக்கிறது இன்னொரு குட்டி ட்ரையாங்கிள் மாதிரி ஃபார்ம் ஆகும். முதல் பெட்டல் உங்களுக்கு புரியலனாலும் அடுத்தடுத்து உங்களுக்கு ரொம்பவே ஈஸியா புரிஞ்சிரும். அண்ட் இது பண்ணிட்டே இருக்கும் போது டைட்டா கொஞ்சம் ஹோல்ட் பண்ணிக்கோங்க ஃபர்ஸ்ட் லேயர் பண்ணும்போது, இல்லைன்னா அது கொஞ்சம் பிரிஞ்சிடவும் வாய்ப்பு இருக்கு. ஃபோல்ட் பண்ணி லாஸ்ட் ஃபோல்டை கொஞ்சம் நல்லா உள்ள தள்ளி நீங்க டக் பண்ற மாதிரி இருக்கும், அவ்வளவுதான். ரொம்பவே ஈஸியா லோட்டஸ் ஃபோல்ட் இப்படிதான் பண்ணலாம். கடைசி பெரிய பெட்டல் இருக்க வரைக்கும் இந்த மாதிரி நீங்க ஃபோல்ட் பண்ணிட்டே வரணும். பேசிக்கா பாத்தீங்கன்னா ரைட் சைடு ஒரு ஃபோல்டு, லெஃப்ட் சைடு ஒரு ஃபோல்ட், அதுக்கப்புறமா சென்டர்ல ஒரு ஃபோல்ட், அவ்வளவுதான். கம்ப்ளீட்டா பாத்தீங்கன்னா ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி நம்ம ஃபார்ம் பண்ணணும், அவ்வளவுதான். ஒரே ஒரு லோட்டஸ் நீங்க பண்ணி முடிச்சீங்கன்னாவே உங்களுக்கு செம கான்ஃபிடன்ட் வந்துடும். எல்லாமே அதே மாதிரி தான் இருக்கும். உள்ள போக போக ஓரளவுக்கு சின்னதாயிடுச்சு அப்படின்னா ட்ரையாங்கிள் மாதிரி ரெண்டு ஃபோல்ட் பண்ணாவே போதுமானதா இருக்கும். எல்லா பெட்டல்ஸையும் ஃபோல்ட் பண்ணி முடிச்ச உடனே சென்டர்ல இருக்க பெட்டல்ஸ் எல்லாமே கொஞ்சம் விரிச்சு விடுங்க, அவ்வளவுதான். ஃபர்ஸ்ட் ஒரு லேயர் ஃபுல்லா ஃபோல்ட் பண்ணி முடிக்கிற வரைக்கும் கொஞ்சம் லூஸ் விடாம டைட்டா புடிச்சிட்டே பண்ணீங்கன்னா ரொம்பவே ஈஸியா அப்படியே மெயின்டைன் ஆகும். நீங்க Lotus garland பண்றதுக்கு ஃபுல்லாவே லோட்டஸ்மே யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நந்தியா வட்ட அந்த பூவையுமே நீங்க யூஸ் பண்ணலாம். அண்ட் இந்த லோட்டஸ் ரொம்பவே சூப்பரா நல்லா விரிஞ்சிருந்துச்சு.
லோட்டஸ் நீங்க வாங்க போகும்போது மாலைக்காக நீங்க வாங்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் பெரிய சைஸ் வாங்கிக்கோங்க. வீட்டுல போட்டோ ஃப்ரேம்க்கான சின்ன மாலைக்காக தான் வாங்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் சின்ன சைஸ் கூட நீங்க வாங்கிக்கலாம், ப்ராப்ளம் இல்லை. லோட்டஸோட வித்து வந்து கொஞ்சம் சின்னதா இருந்து நந்தியாவட்டையோட வித்து வந்து கொஞ்சம் பெருசாவோ இல்லை அதை விட சின்னதாவோ இருந்தா அந்த அளவுக்கு லுக் நல்லா இருக்காது. ஸோ அதுக்கேத்த மாதிரி நீங்க லோட்டஸோட சைஸ் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஆனா ஒரே மாதிரி இருக்க மாதிரி கொஞ்சம் பாத்துக்கோங்க. இன்னைக்கு நாம பண்ற கார்லாண்ட்ல லோட்டஸ் ரெண்டு சைடுமே மூணு மூணு வச்சு ஒரு டிசைன் பண்ண போறோம். அண்ட் அது மட்டும் இல்ல, கீழே மூணு லோட்டஸ் ஹேங் ஆகிட்டு இருக்க மாதிரி நம்ம பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் ஒரு நல்ல நாட் டைட்டா போட்டுக்கோங்க. அப்சைட் டவுனா லோட்டஸை நீங்க டைட் பண்ணிக்க போறீங்க. நான் ஃபர்ஸ்ட் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பீட்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். லோட்டஸோட சென்டர் பகுதியில பார்த்து குத்திக்கலாம். அண்ட் இது கூடவே ஒரு ஆறு இல்ல ஏழு பீட்ஸ் வரைக்கும் நம்ம ஆட் பண்ற மாதிரி இருக்கும். இதே மாதிரி மூணு லோட்டஸ் ஹேங்கிங் நம்ம பண்ண போறோம். நம்ம ரொம்ப பிகினரா இருக்கோம், இதெல்லாம் நமக்கு செட் ஆகாது, இது நமக்கு தெரியாது, கஷ்டமா இருக்கும், இந்த மாதிரி தாட்ஸ்லாம் உங்களுக்கு வேண்டவே வேண்டாம். கொஞ்சமா இன்ட்ரெஸ்ட் இருந்தாவே போதும், இதெல்லாம் நீங்க சூப்பர் டூப்பரா செஞ்சிருவீங்க. அண்ட் நம்ம சேனல்ல ஏகப்பட்ட எக்ஸ்ப்ளோரிங் சேனல்ஸ் நீங்க பார்க்கலாம். நிறைய நிறைய food exploring videos, trending food எல்லாமே நம்ம எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுவோம். இதை தாண்டி ஏகப்பட்ட வீக்கெண்ட் அவுட்டிங்லாம் ட்ரை பண்ணுவோம். அண்ட் ஈவன் ஜாலியா நிறைய டிராவலும் பண்ணுவோம். இந்த மாதிரி ஏகப்பட்ட இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்க்கு மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதான், இப்போ லோட்டஸ் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம முக்கியமான விஷயமான மாலை கட்டுறது எப்படிதான் பார்க்க போறோம். உங்க கார்லாண்டோட திக்னஸ் எவ்வளவு இருக்கணும்ன்றது இங்க நீங்க வைக்கிற அந்த நாரோட திக்னஸ் தான் காட்டும். இத வாழை நாருன்னு சொல்லுவாங்க. நீங்க பூவெல்லாம் வாங்குறீங்களா, அங்கேயே உங்களுக்கு இதெல்லாம் கிடைச்சிரும். நீங்க பிரிச்ச வாழை நார் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளவு திக்கா வேணும் மாலைன்றது இந்த நாரை நீங்க ரெண்டு மூணு லேயர்ஸ் மூணு நாலு லேயர்ஸ் எக்ஸ்ட்ராவா ஆட் பண்ண ஆட் பண்ண அந்த சைஸ் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக மாலையோட வித்தும் இன்க்ரீஸ் ஆயிடும். ஏன்னா அதை சுத்தி சுத்தி தான் நம்ம கட்ட போறோம். நீங்க பூவெல்லாம் வாங்குறீங்க இல்லையா, அங்கேயே நீங்க சொன்னீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக்ல டை பண்றது வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. பிளாஸ்டிக் த்ரெட் மாதிரி இருக்கும். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் அண்ட் ரொம்ப ஈஸியாவும் உங்க வேலையை ஆக்கிடும். நூலுக்கு பதிலு இது யூஸ் பண்ணும்போது இதால வர திக்னஸ் ரொம்பவே கம்மி தான். யூஸ்வலா மாலை நம்ம பூ கட்டுற மாதிரி இருக்க போறது இல்ல, சுத்தி சுத்தி தான் பண்ண போறோம். ஸோ இந்த மாதிரி நம்ம டைப் பண்றதுனால இதோட திக்னஸ் அண்ட் வித் வந்து அதிகமாக்காது அண்ட் அந்த பூவோட காம்பை உடையாது. ஸோ அதனால இதை மாதிரி நீங்க யூஸ் பண்ணும்போது ரொம்பவே பெனிஃபிஷியலா இருக்கும். ஸ்டெப் ஒன், உங்களோட நாரில் லேஸ் ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பூ கிராஸா வச்சுக்கோங்க. மொத்தமா ஒரு சுத்து சுத்தி அந்த ஃபர்ஸ்ட் வச்ச பூலோட பாட்டம்ல இருந்து நீங்க எடுக்கணும். அவ்வளவுதான். பூவை வச்சிருங்க, ஃபுல்லா ஒரு சுத்து சுத்துங்க. அதை எடுக்கும் போது எந்த பூவை லாஸ்டா வச்சீங்களோ அந்த பூவோட பாட்டம்ல இருந்து எடுங்க. ஃபர்ஸ்ட் ஒரு பூவை எடுத்துக்கோங்க. அந்த பூவை வச்சுட்டு அதுக்கு மேலதான் நார் இருக்கணும். அப்படியே ஒரு சுத்து சுத்த போறீங்க. இப்போ ஒரு செக்யூர்ட் ஆயிடுச்சு. இப்போ வெளியே எடுக்க போற நாரு கீழே விட்டு எடுக்க போறீங்க. அவ்வளவுதான். ரொம்பவே சிம்பிளா தான் இருக்கும். மேல ஓவராலா ஒரு சுத்து சுத்தி கீழே வச்ச பூவோட பாட்டம்ல விட்டு எடுக்கணும். அவ்வளவுதான். இப்ப பாருங்க, மேல ஒரு ரவுண்ட் சுத்திட்டேன். கீழே அப்படியே கொண்டு வந்து நான் வைக்கல, கீழே அதோட பாட்டம்ல இந்த கயிறை விட்டு கட்டிட்டேன். அவ்வளவுதான்.
ரொம்பவே சிம்பிளா ஸ்ட்ராங்கா இருக்கும். முக்கியமா இந்த பூவை வச்சுட்டு இப்போ நீங்க சுத்த போகும்போது அந்த நாறு மேலதான் இருக்கணும், பூக்கு மேலதான் இருக்கணும். ஸோ ஒரு சுத்தி சுத்தி எடுக்கும் போது பாட்டம்ல இருந்து எடுத்துடணும், அவ்வளவுதான். இதே மாதிரி சுத்த சுத்த உங்க கையில இருக்கு பாத்தீங்களா, அதையுமே லைட்டா சுத்திக்கணும். ஸோ அப்பதான் ஃபுல்லா நீங்க ஒரு ஃபுல் த்ரீ டியா கொண்டு வர முடியும். நார்மலா பூ கட்டும் போது டூ டி தான். ஸோ அதனால சுத்தி பூ இருக்கணும்னு இல்லை. இதுல ஒரு ரோ எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த ரோ ஃபுல்லா பூ இருக்கணும். ஸோ அதுதான் நம்மளோட விஷயம். ஸோ மேல அப்படியே சுத்தி கீழே இருந்து எடுத்துக்கோங்க, மேல சுத்தி கீழே இருந்து எடுத்துக்கோங்க. இவ்வளவுதான், இவ்வளவுதான் ஸ்டெப்ஸே. ஒரு ரோ முடிச்ச உடனே அடுத்த ரோ வரும்போது அது கொஞ்சம் கீழே வந்துரும். அதெல்லாம் நீங்க பார்த்து பார்த்து பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. நீங்க இந்த ரோ முடிக்கும் போது தானாவே அடுத்த ரோ உங்களுக்கு எங்க வைக்கணும்ன்றது தெரிஞ்சிரும். ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா ஒரு நாலு ரோ நீங்க வச்சு முடிக்கிற வரைக்கும் உங்களுக்கு ஒரு ஐடியாவே இருக்காது என்ன பண்றீங்கன்னு. நீங்க ஸ்டார்ட் பண்ணும்போது சாமந்தி பூல இருந்து ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா ரொம்ப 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 ஈஸியா இருக்கும். ஏன்னா சாமந்தி பூவோட காம்பு ரொம்ப பெருசு, அதனால ஈஸியா இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா இந்த ரோவோட ஒரு லாஸ்ட் பாயிண்ட்க்கு வந்துட்டோம்னு சொல்லலாம். ஒரு அப்படியே ஒரு சுத்தி சுத்தி பாட்டம்ல இருந்து எடுத்துக்க போறோம். அண்ட் அடுத்த பூ இது பக்கத்திலே தான் வரும். ஆனா கொஞ்சம் போக போக பாத்தீங்கன்னா இது செகண்ட் ரோவா தானாவே மாறிடும். நீங்க ரொம்ப காம்ப்ளிகேட்லாம் பண்ணிக்க வேண்டாம். மொத்தமா மேல ஒரு சுத்தி சுத்தி கீழ இருந்து எடுக்கணும், அவ்வளவுதான். கொஞ்சம் பிடிச்சு பிடிச்சு நெருக்கமா வச்சு வச்சு நீங்க டைப் பண்ணணும். இப்போ உங்களுக்கு இந்த ரோலையே நாறு சுத்தமா தெரியாத அளவுக்கு பக்கம் பக்கமா வச்சு வச்சு நீங்க டைப் பண்ணணும். அப்பதான் திக்கா தெரியும். அண்ட் அதே போல செகண்ட் ரோ ஃபார்ம் ஆகும்போது நம்ம கொஞ்சம் கூட கேப் விடாம திக்கா வச்சுக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா செகண்ட் ரோ நம்ம ஃபார்ம் பண்றோம். இப்பதான் செகண்ட் ரோல ஃபர்ஸ்ட் பூ வச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட் ரோ லாஸ்ட் பூ வச்சுட்டு எண்ட் ஆற அந்த இடத்துல செகண்ட் ரோவோட ஃபர்ஸ்ட் பூவும் நம்ம வச்சு கட்டிக்கிறோம். இதுக்கு ரொம்ப பெரிய ப்ரொசீஜர் எங்க வைக்கணும்னு தெரியல அப்படிலாம் இருக்கவே இருக்காது. ஏன்னா நாறு கடைசியா எங்க இருக்கோ அங்க இருந்தா நீங்க செகண்ட் ரோ ஆரம்பிப்பீங்க. ஸோ அதனால இது உங்களுக்கு அந்த அளவுக்கு காம்ப்ளிகேட்டா இருக்காது. நீங்க ஒரு மூணு ரோ கம்ப்ளீட் பண்ண பிறகு உங்களுக்கே தெரிஞ்சிரும். இப்போ ஃபர்ஸ்ட் ரோக்கும் செகண்ட் ரோக்கும் இருக்க கேப்பை நம்ம கொஞ்சம் கம்மி பண்ணிட்டே வரணும். செகண்ட் ரோல வைக்கிற பூவை ஃபர்ஸ்ட் ரோவோட எட்ல செகண்ட் ரோவோட பூ வந்து நிக்கிற மாதிரி நீங்க வைக்கணும். அப்படி நீங்க வைக்கும் போது பூவோட திக்கா காட்டும், மாலையும் பெருசா தெரியும். இல்லைன்னா அங்கங்க கேப் விட்ட மாதிரி ஆயிடும். ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியான ஸ்டெப் தான் இது. உங்களுக்கு ஆல்ரெடி பூ கட்ட தெரிஞ்சிச்சுன்னா நீங்க யூஸ்வலா இந்த மாதிரி தான் ஒரு சுத்து சுத்திட்டு இந்த மாதிரி முடிச்சு போடுவீங்களா, அந்த ஸ்டெப்பை மட்டும் ஸ்கிப் பண்ண போறீங்க, அவ்வளவுதான். Very very simple. எப்பவுமே பண்ற மாதிரி பண்ண போறீங்க. அந்த மேல ஒரு சுத்து சுத்துறதை மட்டும் அவாய்ட் பண்ணிக்க போறீங்க. இங்க இந்த மாதிரி சுத்திட்டு இங்க இருந்து நீங்க யூஸ்வலா என்ன பண்ணுவீங்க, ஒரு ரோல் பண்ணுவீங்க. அந்த ஹெட்ல ஒரு ரோல் பண்ணுவீங்க, அந்த ரோலை மட்டும் விட்டுட்டு போறீங்க, அவ்வளவுதான். இந்த பேட்டர்ன்ல ஃபுல்லா நீங்க மாலை கட்டி முடிச்சிடலாம். இந்த பேட்டர்ன்லயே நாரோட திக்னஸை கொஞ்சம் கம்மி பண்ணீங்கன்னா வேணி மாதிரி ஆயிடும்.
யூஸ்வலா வேணியை கோப்போம், ஆனா இந்த மாதிரி கட்டுறனால ரொம்ப ரொம்ப கிட்ட நெருக்கமா இருக்க மாதிரி இருக்கும். பார்க்க செம்ம திக்கான சூப்பரான வேணியா உங்களுக்கு கிடைக்கும். இப்போ என்ன பூ செலக்ட் பண்ணலாம்னு உங்களுக்கு சொல்லிடுறேன். நீங்க ஒரு பிகினரா இருக்கீங்கன்னா நான் முன்ன சொன்ன மாதிரி சாமந்தி பூல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. அண்ட் அதுக்கு அடுத்து என்ன பூல போலாம்னா நந்தியாவட்டை ட்ரை பண்ணுங்க. மல்லி பூலாம் போயிடாதீங்க, ஏன்னா அது நீங்க ஸ்பீடா பண்ணணும், இல்லைன்னா அந்த பூவெல்லாம் பூத்துரும். அதுவும் இல்லாம மாலையெல்லாம் நீங்க நந்தியாவட்டை மாதிரி கட்டும்போது இந்த பூ பூக்கவே பூக்காது, அப்படியே ஸ்ட்ராங்கா இதே மாதிரி தான் ஃபுல்லாவே இருக்கும். டைரக்டா இதுல இருந்து வாடின அந்த ப்ரௌன் ஸ்டேஜுக்கு தான் போகும். அதுவும் இல்லாம இதோட காம்பு செம்ம ஃபிளெக்சிபிளா இருக்கும். இதோட காம்பு மல்லி மாதிரி உடைய சான்ஸே இல்லை. ஸோ ஈஸியா நீங்க கட்டிடலாம்.
பார்த்தீங்களா, வேணி ரொம்பவே ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். மாலை செய்கிற மாதிரியே வேணி செய்யலாம். ஸோ இதை வச்சு நீங்கள் மாலையும் செய்யலாம். ஸோ எப்படின்னு பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி அழகாக நம்ம பின் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஹேர் ட்ரேசிங் பண்ணும்போது ஹேர் ட்ரேசிங்லாம் மேரேஜ்க்கு பண்ணுவாங்க இல்லையா, அப்போ இந்த மாதிரிலாம் பேட்டர்னில் நம்ம வேணி பண்ணி வச்சுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
வாங்கும்போது அன்னைக்கு பூ வாங்கிக்கோங்க, இல்ல ஒரு நாள் பழைய பூ வாங்கிக்கலாம். அதை வச்சு நம்ம ஓரளவுக்கு மேனேஜ் பண்ண முடியும். இப்போ நான் தனித்தனியா ரெண்டு பீஸ் கட்டியாச்சு. லோட்டஸ்க்கு மேல இந்த மாதிரி ரவுண்ட் பார்டர் வந்து வச்சிருந்தாங்க. அது நான் பின்ட்ரெஸ்ட்ல பாத்திருந்தேன். ஸோ அதை ட்ரை பண்ணலான்னு ட்ரை பண்ணேன். பட் ஒன்னு வந்து கொஞ்சம் பெருசாவும் ஒன்னு கொஞ்சம் சின்னதா அந்த மாதிரி வந்துருச்சு. ஸோ நீங்க பண்ணும்போது சைஸ்லாம் கரெக்டா இருக்கான்னு பாத்துக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, நான் வீட்டுல இருக்க படத்துக்காக தான் செய்யறேன். ஸோ அதனால இதை நான் கரெக்ட் பண்ணணும்னு தோணல. பட் நீங்க ஒரு ப்ரொஃபஷனலா செய்றீங்கன்னா இந்த ஸ்டெப்பை முக்கியமா பாத்துக்கோங்க. ரெண்டு சைடும் மாலை எப்பவுமே ஈவனா இருக்கணும். அண்ட் இப்போ ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன். சீரியஸா ட்ரஸ்ட் மீ, எனக்கு பூ கூட கட்ட தெரியாது. நான் யூஸ்வலா ஏதாச்சும் ஒரு விஷயம் என்ன ரொம்ப இம்ப்ரெசிவா இருக்கு, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு அப்படின்னா அது எப்படி பண்றாங்க ஏது பண்றாங்கன்னு தெரிஞ்சுக்குவேன். ஸோ அப்படி நான் வெளியே தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயத்தை தான் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். நான் எக்ஸ்ப்ளோர் பண்ண லோட்டஸ் நந்தியாவட்ட மாலை தான் இது. ரொம்பவே சூப்பரா அழகா வந்திருந்துச்சு. சீரியஸா நீங்களும் கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
இந்த மாலை நம்ம வீட்லயே செஞ்ச மாலை சூப்பராக இருக்கா? ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இன்னொரு சூப்பர் எக்ஸ்ப்ளோரிங் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
ஒரு அழகான விஷயத்த கத்துக்கணும் அப்படின்னா கண்டிப்பா அதெல்லாம் நம்ம ப்ரொஃபஷனலா இருக்கணும்னு கூட அவசியம் இல்லை. கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்க்கலாம். என் கூட சேர்ந்து நீங்களும் ஜாலியா எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.